ஒருத்தரை தேடி பிடிச்சிடணும். எங்களை குறைகளோடையே ஏற்றுக்கொள்றவங்களை, நமக்காக நேரத்தை ஒதுக்குறவங்களை, யாரு என்னை பத்தி என்ன சொன்னாலும் அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறவங்களை, எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களை, நம்ம அன்புக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிறவங்களை, நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களை தேடி கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா அவங்களாலதான் உங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறும்.
ஒலியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய் காதில்.
ஒருத்தரை தேடி பிடிச்சிடணும். எங்களை குறைகளோடையே ஏற்றுக்கொள்றவங்களை, நமக்காக நேரத்தை ஒதுக்குறவங்களை, யாரு என்னை பத்தி என்ன சொன்னாலும் அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறவங்களை, எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களை, நம்ம அன்புக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிறவங்களை, நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களை தேடி கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா அவங்களாலதான் உங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறும்.
ஒலியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய் காதில்.
ஒருத்தரை தேடி பிடிச்சிடணும். எங்களை குறைகளோடையே ஏற்றுக்கொள்றவங்களை, நமக்காக நேரத்தை ஒதுக்குறவங்களை, யாரு என்னை பத்தி என்ன சொன்னாலும் அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறவங்களை, எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களை, நம்ம அன்புக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிறவங்களை, நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களை தேடி கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா அவங்களாலதான் உங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறும்.
ஒலியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய் காதில்.
ஒருத்தரை தேடி பிடிச்சிடணும். எங்களை குறைகளோடையே ஏற்றுக்கொள்றவங்களை, நமக்காக நேரத்தை ஒதுக்குறவங்களை, யாரு என்னை பத்தி என்ன சொன்னாலும் அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறவங்களை, எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களை, நம்ம அன்புக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிறவங்களை, நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களை தேடி கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா அவங்களாலதான் உங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறும்.
ஒலியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய் காதில்.